நேயர்கள் அனைவருக்கும் உலக வானொலி தின வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 13 உலகம் முழுக்க உலக வானொலி தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டும் பிப்ரவரி 13 செயற்கை நுண்ணறிவோடு இணைந்த ஒரு வானொலி தினமாக உலகம் முழுக்க கொண்டாடப்படுகின்றது. அந்த அருமையான தினத்தில் சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து உலக வானொலி தினத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை அடைகின்றேன். நான் மீடியா நண்பர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய இதழியல் மற்றும் தொடர்பியல் துறையினுடைய உதவி பேராசிரியர் டாக்டர் தங்க ஜெய் சக்திவேல் அவர்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு வானொலி அப்படின்னோடனே எல்லாமே கேட்கறதுக்காக இருக்கக்கூடிய சாதனம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதையும் கடந்து பார்ப்பதற்கான சாதனமாக இன்னைக்கு காட்சி ஊடகத்துறையில் மிக முக்கிய பங்களிப்பாக வானொலியுடைய செயல்பாடுகள் இருக்கு. அதை ஒட்டி நிறைய விஷயங்கள் பேசலாம்.
ப்ராக்யூர்மைண்ட் AI புத்திசாலியான தானியங்கி செயல்பாடுகள் மற்றும் நேரடி தகவல்களுடன் கொள்முதல் செயல்முறையை மாற்றுகிறது. AI சலுகை பகுப்பாய்வு முதல் சந்தை நுண்ணறிவு வரை ப்ரொக்யூர்மைண்ட் AI குழுக்களுக்கு விரைவாகவும் புத்திசாலியாகவும் நம்பிக்கையுடன் முடிவுகள் எடுக்க உதவுகிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம்.
ரொம்ப சந்தோஷம் பல்கலைக்கழகத்தில் உங்களை சந்திச்சதுல.
மகிழ்ச்சியா. ஆமா, உங்களையும் சந்திச்சதுல நீண்ட நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த வானொலி தொடர்பாக தொடர்ச்சியா ஒரு கால் நூற்றாண்டு காலமாக மாணவர்களுடையும் சரி, பொதுவாக வானொலி கலைஞர்களுடையும் சரி, வானொலியாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களையும் சரி, தொடர்ந்து பயணப்பட்டுட்டே இருக்கீங்களே.
ஆமா.
சொல்லுங்களேன், உங்களுடைய பயணத்தில் எங்கேயாவது உங்களுக்கு இந்த வானொலியினுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பார்க்க முடியுது?
சமீப காலமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நாம வந்து ஒலி ஊடகத்தை தனியா அந்த வானொலியோடு இணைத்து மட்டும் பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா?
சரி.
இப்போ என்ன ஆயிருச்சு, இந்த AI வந்ததுனால் வானொலியும் பாய்ச்சல் வேகத்தில் அடுத்த கட்டத்துக்கு ஓடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க.
சொல்லுங்க.
நோட்புக் LLMனு ஒரு AI இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, பார்த்துருக்கேன்.
அந்த AI என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஸ்கிரிப்டை அல்லது நீங்கள் ஒரு கண்டென்ட்டை, இதுதான் நான் என்னுடைய கண்டென்ட்டு, நான் எழுதின ஏதாச்சும் ஒரு புத்தகம் நான் பண்ணியிருக்கேன்னு வைங்களேன்.
சரி.
அந்த புத்தகத்துக்கு ஒரு விளம்பரம் நான் ஒரு போஸ்ட் அடிச்சிருக்கேன்னு வைங்களேன்.
சரிங்க.
அதை தூக்கி அதுக்குள்ளே போட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் அவ்வளவு கிறிஸ்டல் கிளியராக ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. முதல்ல வந்து நம்ம கொடுக்குற கண்டென்ட்டை பேசுனது தான், அதாவது பேசும், அதாவது நீங்கள் அது வந்து இயந்திரத்தனமான மொழியில பேசும்.
சரி.
ஆனால் இதில் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பேசுறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்களா ஜெய்சக்திவேல் ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு அப்படிங்குது.
என்னடா அது இப்படி சொல்லுதேன்னு கேட்டால் அடுத்து ஆமாமா அது ரொம்ப முக்கியமான புத்தகம், நானும் தான் அதை படித்தேன்.
ம். அப்ப ஹியூமன் வேண்டாம், மனிதர்களே வேண்டாம் போல இருக்கிற அளவுக்கு ஆயிடுது இல்லையா?
ஆ
ஒரு காலத்துல எழுதி அதுக்கான வாய்ஸ் ஓவர் பண்ண ஆரம்பிப்போம் நம்ம.
ஆ இதில் என்னன்னா நீங்கள் பாருங்க, குவாலிட்டியான மைக்கு தேவையில்லை, ஒரு கலையகம் தேவையில்லை, எடிட்டிங் தேவையில்லை, ஒரே ஒரு கண்டென்ட் இதுதான்ப்பா எனக்கு கண்டென்ட்.
ம். ஆமா. சரி. ஓகே. ம்.
அதை நீ எங்கே வடிவத்தில் வேணும், இன்டர்வியூவாக வேணுமா, விளம்பரமாக வேணுமா, இல்லை அது அறிவிப்பாக வேணுமா, ஒரு பாடலாக வேணுமா, எப்படி சொன்னாலும் அது பண்ணுது.
ம், ம். ம். சரி. ஓகே. ம். ம்.
அப்போ யோசிச்சிங்கன்னா இது ஒரு பக்கம் நம்ம வந்து பரவாயில்ல தொழில்நுட்பம் வேற லெவலில் போகுதுன்னு, இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா நீங்கள் அந்த சிந்தனையை வந்து மழுங்கடிக்குது.
ம். சரி. ம்.
ஏன் அப்படின்னா அதுகிட்ட கேட்டுக்கும், அது பார்த்துக்கும், அதுகிட்ட சொல்லிக்குவோம்.
ம்.
இப்போ ஒரு வாய்ஸ் தான் வந்துட்டு இருக்குது, ஆணும் பெண்ணும் மட்டும்.
சரி.
அதுவும் கிட்டத்தட்ட 200 மொழிகளுக்கும் அதே வாய்ஸ் தான் வருது.
ஓ!
சரிங்களா?
அந்த பேஸ் வச்சுக்கிட்டு அந்தந்த மொழிக்கு ஏத்த மாதிரி அது பேசுது.
பேசுது. ஆனா அது இயந்திரம் பேசுற அப்படி கிடையாது, நீ மனுஷன் பேசுற இருமலாம் இருமுதுங்க அப்படிங்குது.
சரி. மனுஷன் பேசுற மாதிரியே. ஆ.
என்ன பண்ணுவீங்க?
ஹியூமன் எரர் எல்லாமே வருது.
எல்லாமே வருது. அப்போ அது வந்து இயற்கையா நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேனே அப்படின்னு அதை சொல்லிட்டு பேசுறது, அதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருந்தது.
சரி, சரி. சரி, சரி. ம். கேஷுவலா பேசுது. ம்ஹ்ம்.
ஆனா இனி அடுத்து வந்து பல வாய்ஸ் வரும்.
ம்.
பேஸ் வேணுமா, கீச் கீச்சுன்னு வேணுமா, இந்த மாதிரி மாறி மாறிலாம் வரும்.
ம். ம். சரி, சரி.
அப்படிலாம் வரும்பொழுது இன்னுமே வந்து தொழில்நுட்பம் வந்து அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய மாணவர்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா, அவன் வந்து அதை சார் அது பார்த்துக்கும் சார், நாம் எதுக்கு சார் கஷ்டப்படணும் அப்படின்றது மாதிரி.
ம். ம்.
இப்போ ஸ்கிரிப்டே எழுதுறதுக்கு நிறையா பேர் இப்போது வானொலிக்கு ஆகட்டும், தொலைக்காட்சிக்காகட்டும், திரைப்படத்துக்காகட்டும் ஸ்கிரிப்ட் ரொம்ப முக்கியம்.
ம்ஹ்ம். ம். கண்டிப்பா.
ஆனால் இப்போ இவன் என்ன சொல்கிறான், ஸ்கிரிப்ட் அப்புறம் பார்த்துக்கலாம் சார், கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம். ம்ஹ்ம்.
இப்போ கண்டென்ட் முக்கியம் ஆனதும் என்னன்றான், தமிழை வந்து எழுத மாட்டேன்றான்.
ஓகே, ஓகே. ம். ஓகே.
ஏற்கனவே அவன் வந்து தமிழ் இங்கிலீஷில் எழுதிட்டு இருக்கான், சரிங்களா?
ஆமாமாமா. உண்மதான். ஆ.
இப்போ என்ன சொல்கிறான், அதையுமே அதுக்கு எழுதணும், நாம இதுதான் கதை, இதுக்கு ஒரு ஸ்கிரிப்டை தா அப்படின்னா அது தரப்போகுது.
ம். ஆ. ம். கொடுத்துருது.
நான் இன்னொரு ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறான், லோகேஷ் கனகராஜனுடைய ஸ்கிரிப்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்ன்றான்.
ம்.
எதுக்குடா அப்படி சொல்கிறேன்னா, அது இங்கிலீஷில் தான் இருக்கும் சார், தமிழ் படம்.
ஓகே. ம். ம்.
என்னடா எப்படி சொல்கிற, நீங்கள் மேக்கிங் ஆஃப் the Parasakthi பார்த்தீங்களான்னா.
ம்.
என்னடா ஏன்டான்னா அவங்க இங்கிலீஷ்லேயே தான் சார் பேசிகிட்டு இருக்காங்க, சீன் எல்லாம் இங்கிலீஷில் தான் சொல்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
அப்போது நீ தமிழ் படம் தமிழில் ஸ்கிரிப்ட் எழுதணும் அப்படின்னா அவனுக்கு வந்து இதெல்லாம் வேண்டாம், எளிமையாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணுறேன்.
ஆ. ஆ. ம். ம். சரி. ம்.
அப்போது வானொலியினுடைய வடிவமுமே இதோட சேர்ந்து பயணிக்குது.
ம்ஹ்ம். செயற்கை நுண்ணறிவு பத்தி சொன்னீங்கல்ல நீங்க.
ஆமாம்.
இப்ப வானொலியில வந்து ஒரு காலத்துல வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் தேவைப்படுவாங்க.
ம். ஆமாம்.
இப்பல்லாம் வந்து ஏஐ பண்ணிடுது.
ம்.
இப்ப வருங்காலத்தில் இப்ப எல்லாம் காட்சி ஊடகத்துறையில பயன்படுத்தக்கூடிய வேலையை வானொலிக்குள்ளார இந்த ஏஐ பயன்படுத்த வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கா?
ம். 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 நிறைய உருவாகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்னன்னா, நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ஸ்கிரிப்டை மட்டும் கொடுத்து கண்டென்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா?
ஆஹா. ம். ம். சரி, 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 சரி.
அந்த வாய்ஸையே வந்து நீங்கள் வாய்ஸ் பேங்க்குன்னு ஃபாரின்லாம் வந்துருச்சு.
ஆ. ஓகே.
இப்போ இதழியல் துறைனா அந்த இதழியல் துறையில் வாய்ஸ் பேங்க் வச்சுருக்காங்க.
ம். சரி.
அது ஒரு லேப்.
ம்ஹ்ம்.
வர்ற மாணவர்களுடைய எல்லா குரல்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து பயன்படுத்துறது.
ம். ஓகே, புரியுது.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இங்கே வந்து சென்னை பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒரு சப்தம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
பல்கலைக்கழகத்தினுடைய சத்தம், சென்னையினுடைய சத்தம்னு சொல்லிட்டு மயிலாப்பூருக்கு ஒரு சத்தம் இருக்கு.
ம். இந்த ஆம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
மயிலாப்பூருக்கு ஒரு சத்தம், சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு ஒரு சத்தம், கண்ணம்மாப்பேட்டைக்கு ஒரு சத்தம்.
ம். ஓகே. ம்.
இதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ப்ராசஸாக வாய்ஸ் பேங்க்கை எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து அந்த ப்ராசஸரில் அந்த ஏஐட்ட கொடுத்துட்டா ஒரு ட்ராமா, இந்த சென்னையில் நடக்கிற ட்ராமா இந்த காட்சியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுவே அந்த பேக்ரவுண்டில் அதை
ம். ஓகே. ம். ஆ. ஓ! புரொடக்ஷன் ஒர்க் பண்ணி குடுத்துருது.
என்ன ஆட் பண்ணுது.
பாவிகளா! ஆ.
அப்போ இது வந்து எப்படின்னா நம்ம அந்த சோர்ஸ் சவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம லேபாக கிரியேட் பண்ணுறது, அதுக்கான வேலை வாய்ப்புகள்.
ம். கண்டிப்பா. ஆ. ஆஹா. ஓ!
சரிங்களா? இப்போ மொழியிலேயே வந்து கோயம்புத்தூர் மொழி, மதுரை மொழி, இதை ஏஐ பண்ணாது.
ம்ஹ்ம்.
அப்போ இதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா?
சரி. ஆமா.
இதுக்கான சோர்ஸை வந்து நம்ம பாடத்திட்டத்தில் அதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு கோவைக்கு ஒரு மொழி, இது மதுரை மொழி, இது நாகர்கோவில் மொழி அப்படின்றத அது இது அமெரிக்காக்காரங்களோ அல்லது அந்த ஏஐ உருவாக்கின எலான் மஸ்க்குக்கோ குரோக்குக்கோ தெரியாது.
ம்ஹ்ம். ம். அந்த வட்டார வழக்க வந்து பயன்படுத்துறது அப்படின்னு. ஆ. ம். சரி, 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 சரி.
அந்த வாய்ப்பு நமக்கான வாய்ப்பு.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம ஏஐ வந்துருச்சு, எல்லா வேலை வாய்ப்பு போயிருச்சுன்னு நம்ம நினைக்காம அப்போ அந்த சோர்ஸ் பேங்க்கை நாம் ரெடி பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து அதில் இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது அடுத்தடுத்து சொல்லிகிட்டே வந்துக்கிட்டே இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். பொதுவா இந்த வானொலியில வேலை செய்றவங்களும் சரி, வானொலி நிலையங்களுடைய செயல்பாடுகளும் சரி, அதிகபட்சமா ஒரு காலகட்டத்தில கொஞ்சம் பீக்ல போயிட்டு இப்ப காணாம போனாங்க. ஆனா மறுபடியும் பார்த்தீங்கன்னா, ஆடியோ புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த காணொளிகள் வழியாக, காட்சி ஊடகத்தின் வழியாக வானொலி கேட்கிற மாரி அந்த ஆடியோ புத்தகங்களை கேளு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ட கொண்டு வந்தாங்க. இது வந்து என்னன்னா, மறுபடியும் வானொலி வருவதற்கான ஒரு பின்னாடி போயிட்டு முன்னாடி வர்றதுக்கான ஒரு செயலா? எப்படி பார்க்குறீங்க நீங்க இத?
காட்சி புத்தகங்கள்னு ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிறதுலையே இப்போது ஆடியோ புக்ஸை நிறைய பேர்
ம். விஷுவலா தான் போட்டு நீங்க பாருங்க, இது தொடர்ந்து கேட்கிறதா இருந்தா எங்களுடைய ஆடியோ புக்க கேளுங்கன்றாங்களா?
கேளுங்க அப்படின்றாங்க.
ஆ.
ஆனால் அது உள்ளுக்குள்ள கண்டென்ட் ஆடியோ தான் வைங்க. அவன் நிறைய பேர் 80% வந்து அவன் வந்து காதில் மாட்டிக்கிட்டு அந்த படத்தை பார்க்கறது இல்லை, அது வேற விஷயம்.
அதுதான் உண்மை. ஆ. ம்.
இப்போது விகடன் போன்ற நிறுவனங்கள் பிளேன்ற அந்த ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்பாரியெல்லாம் போட்டிருக்காங்களே, ஓப்பனாகவே போட்டிருக்காங்க.
ஆமாமா. ஆடியோ புத்தகங்கள தான், பாட்காஸ்டிங்ல தான் இருக்குது எல்லாமே. ஆ.
அதனால் வந்து பெரிய இது கிடையாது. பட் ஆனால் எனக்கு இதில் இன்னொரு இது என்னென்னா, நீங்கள் இன்ஸ்டா ரீடர்னு ஒரு இது ஆப் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல.
ம்ஹ்ம். ம். ஆ, சொல்லுங்க.
அந்த ஆப் என்ன பண்ணுதுன்னா, இப்போ புத்தகங்கள் நிறைய இப்போ மாணவர்களுக்கெல்லாம் என்ன பெரிய சிக்கல்னா, எனக்கு படிக்கிறதுக்கு ஆசை சார், ஆனால் நான் ஒரு 4 பக்கம் படிச்சேன்னு வைங்களேன் தூங்கிடுறேன் அப்படின்றான்.
ம். ம். ஓகே. ஆ.
அடுத்து நான் வந்து ட்ராவல் ஆகி வரணும் சார், 1 hour travel பண்ணுறேன். இந்த பஸ்ஸில் வந்து ட்ரெயின்ல எல்லாம் வரும்போது ட்ரெயின் ஆடுது, கண்ணுக்கு பிரச்சனை ஆயிரும்னு அதனால் படிக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறான்.
ம். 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 சரி.
இந்த மாதிரியான ஆட்களுக்கு அந்த இன்ஸ்டா ரீடர்ன்ற அந்த ஆப் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் பிடிஎஃப்ல புத்தகத்தை வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த அப்ளிகேஷன் உள்ளுக்குள்ள அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் புத்தகத்தையும் அது படிக்குது.
ம். ம்ஹ்ம். சரிங்க. ம். ஓகே.
ஒரு உங்களுக்கு ஆண் குரல் வேணுமா, பெண் குரல் வேணுமா, என்ன சைஸில் வேணும், தடிமனா வேணுமா, இல்லை சாஃப்டாக வேணுமா, ஸோ அந்த மாதிரிலாம் அந்த குரலை கேட்டு இதை படிக்குது.
ம். சரி.
சொல்லப்போனால் அந்த ஆப்பு வந்து யாருக்காக வந்ததுன்னா விஷுவலி சேலஞ்சு பீப்புளுக்காக வந்த ஆப் அது.
ஆமாமா. ஆமா. பார்வை கோளாறு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து அவங்களுக்காக வந்தது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, உண்மையாலுமே பார்வை இருக்கிறவங்க அந்த அதை வந்து
ம். ம். <laughs> படிக்கிறதுக்கு நேரம் இல்ல, இல்ல படிக்கிறது சிரமமா இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணம்.
அது ஒன்று. இப்போ நான் வாக்கிங் போகிறேன், அந்த டைமில் நான் புத்தகத்தை படிக்கணும்னு பார்க்குறேன், ஆசைப்பட்றேன்.
ம். சரி. ஆ.
அந்த டைமில் எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்படி தான் நான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட புத்தகங்களை எல்லாம் முடித்தேன்.
ஓ!
நீங்கள் பயணத்துலேயும் நடக்கும்போதும் வண்டியில் வரும்பொழுதும் நீங்கள் அந்த புத்தகங்கள் இப்போ பாருங்களேன், ஆடியோ புக் அப்படின்றது முதல்ல நாமெல்லாம் நானே ஒரு ஆடியோ பாட்காஸ்டர் தான்.
ம். ம்ஹ்ம். ம். நீங்க நிறைய ஆடியோ புத்தகங்கள், நிறைய சிறுகதைகளை உங்களுடைய பக்கங்கள்ல போட்டு இருந்தீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம், தமிழ் சிறுகதைகள்ன்ற அந்த பாட்காஸ்ட்டில் ஸ்பாட்டிஃபைல இன்றைக்கும் அது ஹிட் அடிச்சிட்டு இருக்கு.
ஆ. ஆமாமாமாமா.
இப்போ என்னன்னா, நான் ஒரு கதையை மெனக்கெட்டு உட்காந்து படித்து போடுறதுன்றது ஒரு பக்கம்.
ம். கண்டிப்பா.
இந்த ஏஐக்கள் வந்து நீங்கள் ஸ்கிரிப்ட் பிடிஎஃப் கொடுத்துட்டீங்கன்னா அழகாக படிக்குதே.
ம். கண்டிப்பா.
அப்போ இப்போ யார் கேட்பான கதையை வந்து? உண்மையாலுமே அந்த குரல் சூப்பர் சார், ஆமாம், அவருடைய குரல் சூப்பர் சார், அப்படி வந்து அந்த குரல் சூப்பராக இருக்கும் அப்படின்றவங்க தான் வந்து கேட்பாங்க.
அந்த ரசனையோட, அந்த இது, அந்த பின்னணியோட கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? ஆ, சரி. நிச்சயமா, நிச்சயமா.
இல்லாதவங்க. அப்புறம் இன்னொன்று பொறுமைன்றது ஒன்று ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து அதை வந்து கேட்கணும்.
ம். ஓகே.
அதை பொறுமையாக உட்காந்து கேட்கறது, அந்த பிடிஎஃப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அதை இதில் ஏற்றணும்.
ம்.
அது வந்து இது அந்த ஆப்பினுடைய விசேஷம் என்ன தெரியுங்களா? அது ஏதோ அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டதில்லை, நம்ம சென்னை ஐஐடி மாணவர்கள் அந்த ஆய்வில் வந்த ஒரு அந்த ஆப் அது.
சரி, சரி. ஆ, ஆ, ஆ. அப்படியா?
ஆமாம், இன்ஸ்டா ரீடர்னு நல்லா எல்லாருமே இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஆ, அது சரி, அது சரி. ஆஹா.
நான் மாணவர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் அந்த இதை.
ம்.
நீங்கள் வந்து படிக்கவே உனக்கு
இன்ஸ்டா ரீடர். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் கூட பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம் படிக்க ஆர்வம் இருக்குது, என்னால் படிக்க முடியல, தூக்கம் வருது, சோம்பேறித்தனமாக நான் புத்தகத்தை 2 பக்கத்தை படிச்சதும் மூடி வைக்கிறேன் அப்படின்லாம் இல்லாமல் நீ இனிமேல் படிக்கவே முடியாதுன்னு சொல்லவே முடியாது.
இன்ஸ்டா ரீடர். ஆ. ம். ம். <laughs> சரி, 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 சரி. ஆ. ம்.
என்னால் படிக்க முடியல சார், இதெல்லாம் காரணமே கிடையாது. தொழில்நுட்பம் உனக்கு அனைத்து விதங்கள்லையும் உதவுது, அதனால் தயவு செய்து பயன்படுத்திக்கலாம்.
ம்ஹ்ம்.
இதுவுமே இப்போ பாருங்களேன், இதுவுமே முதல்ல வந்து வானொலியை வந்து நடத்துறதுக்கு கண்டென்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டுக்கு வேற வேற ஆட்குரல்களை வச்சுட்டு இருந்தது போய் இது இங்கிருந்து தூக்கி எடுத்து போட்டுக்கலாமே இல்லையா?
ம். சரி. நிச்சயமா. ஆமா. ரைட்டு.
அப்போ 24 மணி நேரமும் மனிதனே இல்லாமல் மனிதனை நான் போல இயங்குற ஒரு வானொலி நிலையன்றது ஜஸ்ட் லைக் that வந்துட்டு இருக்கு.
ஆமாமாமாமா.
அதனால
இல்ல, அப்ப 24 ஹவர்ஸ் வந்து இயங்கக்கூடிய ஏஐ உடைய தொழில்நுட்பத்தினுடைய வானொலி வருது.
ஆமாம் ஆமாம். இப்போ என்னன்னா எல்லாமே ப்ரோ வெர்ஷனில் இருக்குது.
ம். சரி, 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 சரி.
அது நாம் யாரும் இன்னும் அட்டாச் பண்ணி பார்க்கல.
ம்ஹ்ம்.
அது நீங்கள் வந்து இந்த நம்ம ஃபிக்ஸ்டு பாயிண்ட் சார்ட் சொல்லுவோம் இல்லையா அகில இந்திய வானொலியில், அந்த ஆமாம், அந்த ஃபிக்ஸ்டு பாயிண்ட் சார்ட்டில் ஒரு ப்ரீஃபாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு அப்ட்ராக்ட் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே கொடுத்து விட்டீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற இப்போ அகில இந்திய வானொலிக்கு 80 வருட நிகழ்ச்சியினுடைய சோர்ஸ் இருக்குது.
ஆமாமா. சொல்லுங்க. ஆமாமா. எஃப்சிபி போடுவோம். ஆமா. ம். ஆ. ஓகே.
இத்தனை சோர்ஸையும் நீங்கள் தூக்கி உள்ளுக்குள்ளே போட்டீங்கன்னா இந்த ஃபிக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு எனக்கு ஒரு 24 மணி நேரம் நிகழ்ச்சி பண்ணுன்னா முடிஞ்சது.
ஓகே. ஓ! சூப்பர். பொதுவாவே ரேடியோக்கு வந்து இன்னைக்கு நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் ஆர்ஜேக்கெல்லாம் மாறிட்டாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்ப ரேடியோ ஜாக்கா வருங்காலத்தில் ஏஐ உடைய தொழில்நுட்பம் வழியா ஒரு வானொலி நிலையம் இயங்குமா?
ம்.
ஏற்கனவே இயங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், ஏற்கனவே
எங்க நடக்குது ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா எங்களால?
ஒன்று சைனாவில் ஒன்று பண்ணாங்க.
சைனால. சரி.
அடுத்து வந்து அமெரிக்கா வழக்கம் போல் அவங்க எலான் மஸ்கினுடைய அந்த டீம்ஸ் ஒன்று பண்ணாங்க.
ஓகே.
இங்கே இந்தியாவிலேயே வந்து உங்களுக்கு பல்வேறு பல்கலைக்கழகங்களில் அதை ஆமாம் தொகுப்பாளராக வச்சு பண்ணாங்க.
ஏஐ உடைய தொகுப்பாளராகவே.
இப்போ சமீபத்தில் டிஜி வைஷ்ணவ கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கூட அதை வந்து ஸ்டேஜ் பண்ணாங்க. அதையே வந்து எடுத்து அதை பண்ணியிருந்தாங்க.
ம். ஓகே.
அதனால் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அதெல்லாம்.
ஆரம்பிச்சாச்சு.
இப்போது வாஷிங்டன் போஸ்டெல்லாம் வந்து ஒரு நாள் இதழை ஒட்டுமொத்தமாக AI வச்சே தயாரித்து ரிலீஸே பண்ணிட்டான்.
ஓ!
இப்போ
ரிப்போர்ட்டர்ஸ் தேவைப்படாது, சப் எடிட்டர் தேவையில்லை, அதனுடைய எந்த இதுவுமே வேணாம்.
அவங்களுடைய 100 ஆண்டு அந்த இதழ்களை வந்து என்ன பண்ணிட்டான், முதல்ல அப்லோட் பண்ணிட்டான்.
ம். சரிங்க.
அப்லோட் பண்ணிவிட்டு இன்னைக்கான செய்தியை எடுத்துக்கோ, இதுதான் எங்களுடைய ஸ்டைலு, தயார் பண்ணு அப்படின்னு அப்படி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இங்கே நம்ம தினமலரே என்ன பண்ணியிருக்கு, இப்போது ரிப்போர்ட்டர்ஸை வச்சு அவங்க ட்ரெயின் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ரிப்போர்ட்டரும் ஒரு நாளைக்கு 10 10 செய்திகளை அதை ட்ரெயின் அப் பண்ணணுமாமா.
ஓகே. ம். வருங்காலத்தில் வந்து ஏஐ கையில தான் ஒப்படைப்பாங்க பொழுது.
அது ஒன்றுமே இல்லை.
இதழியல் மற்றும் தொடர்பியல் துறையினவே அப்படிதான் போல இருக்கு இனிமே.
அதான் இல்லை, அது எப்படின்னா நீங்கள் வந்து டெஸ்க் ஒர்க்குக்கு பிரச்சனை இல்லை, அதை அழகாக பண்ணிடும்.
சொல்லுங்க. சரி. ம்.
ஃபீல்டுக்கு இப்போ கள நிலவரத்தை களத்துக்கு போய் பார்க்கணும் இல்லையா?
இங்க அதுதான் கேள்வியா? ஆமா.
இப்போ இன்விடேஷனை வச்சு நீங்கள் ஒரு ஸ்டோரி எழுதுறதுன்றது வேற.
ஓகே.
ஆனால் அதே ஸ்டோரியை நீங்கள் அந்த ஒரு நம்ம வழக்கமான ஒரு உதாரணம் தருவோம் இல்லையா, ஒரு 2 ரிப்போர்ட்டர்ஸ் ஒரே செய்தியை கவர் பண்ண போகிறான், அதாவது சுதந்திர தினத்தை கவர் பண்ண போகிறான்.
ம். ம்.
அந்த செய்தியை ஒருத்தன் வந்து அழகாக கவர் பண்ணிட்டு வந்துடுறான் ஒரு ராஜ்பவன் பேராயிரத்துக்கு, இன்னொருத்தன் வந்து துறைமுகத்துக்கு போகிறான், அங்கே போயிட்டு அவன் கவர் பண்ணாமல் வர்றான்.
ஆ.
ஏன்டா கவர் பண்ணலன்னு சொன்னால், ஐயோ அங்கே சுதந்திர தினமே கொண்டாடலீங்க அப்படின்றான்.
ம்.
கொண்டாடலையா ஏன்டா அப்படின்னா, அங்கே கப்பலில் கொடியேற்றுற இடத்துல தீ பிடிச்சிருச்சு, அதனால் அவன் கொண்டாடல அப்படின்னு வந்துட்டான்.
ம்.
இப்போ அது எது செய்தி? இதுவா செய்தி அதுவா செய்தி? தீ பிடிச்சது தான் முதல் செய்தி, அதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. தலைப்பு செய்தி அதான்.
ஆனால் இவன் செய்தி இல்லைன்னு வந்துட்டான்ல, அது அது களம்.
சுதந்திர தினத்துல. ஏன்? ஆமா, கரெக்ட். காலம். ம்.
இது களத்துக்கு போனீங்கன்னா தான் அந்த ரியாலிட்டி என்ன. இப்போது சமீபத்தில் ஒரு நாவல் வந்து சால்ட்டு பதிப்பகத்தில் வந்திருக்குது, கருப்பு வானம்னு ஜெயராணி எழுதின ஒரு புத்தகம்.
ஓகே. ம். சரி. ஆ.
என்னுடைய முகநூல் பக்கத்துலையும் கூட அதை சொல்லியிருந்தேன்.
ம்.
அதில் ஒரு கதை இதை பற்றி தான். ஒரே செய்தி, ஒரு செய்தியாளர்கள் ஒரு செய்தியை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது இருக்கு இல்லைங்களா.
ம்.
ஒரே செய்தியை வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு மாதிரி பார்க்குறாங்க இல்லையா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
கண்ணகி நகர் இருக்குன்னா இங்கேருந்து கண்ணகி நகர் மக்கள் அங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னா, ஒரு செய்தியாளர் என்ன சொல்கிறாரு, நகரம் விரிவாகுது, நகரம் விரிவாக்கணும், நகரில் இருக்கிற குடிசைகளை அகற்றினாதான் நகர் வந்து சிறப்பாக செழிப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை.
கண்டிப்பாக. ஆமா.
இன்னொரு செய்தியாளர், ஐயோ அவனுடைய வாழ்வாதாரம்டா, அவன் வேலைக்கே இங்கே தான் வரணும், அங்கிருந்து 40 கிலோமீட்டர் எப்பட்றா வருவான், குழந்தைகள் படிக்கிறது எப்பட்றா படிப்பான் அப்படின்ற ஒரு செய்தியாளர்.
ம். கண்டிப்பா.
இதுதான் ஏஐக்கும் ரியலாக ரத்தமும் சதையோடு இருக்கிற செய்தியாளருக்கும் வித்தியாசம்.
சார், ஒரு காலத்தில் வந்து அனலாக்ல இருந்தது வானொலி. அப்புறம் அது வந்து தரைவழி ஒளிபரப்பு, அப்புறம் வந்து வெளிநாடுகளில் கேட்கக்கூடிய சிற்றலை ஒளிபரப்புன்னு போச்சு. அப்புறம் பண்பலை ஆயிடுச்சு. அப்புறமா அந்த பண்பலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இணையம் வழியாக இணையக்கூடிய வானொலிகள் இன்டர்நெட் ரேடியோஸ்னு வந்தது. அப்புறம் வாட்ஸ்அப் வந்தோன்னா வாட்ஸ்அப் குழுமங்களுக்கான வாட்ஸ்அப் வானொலிகள் வந்தது, பாட்காஸ்டிங் வந்தது, எல்லாமே வந்துடுச்சு. ஓகே, எல்லாமே மனிதர்களுடைய பின்னணியோடு போயிடுச்சு.
ம்
இப்போ முழுக்க முழுக்க இயங்கக்கூடிய AI வானொலி அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி வருங்காலத்தில் வரும்பொழுது இந்த வானொலி தினத்தில் இப்போ இந்த 13 பிப்ரவரியில் நம்ம பேசும்பொழுது இந்த வானொலியினுடைய அடுத்த கட்ட நகர்வு இனி வரக்கூடிய காலம் முழுக்க முழுக்க வானொலி வந்து இதுவாக தான் இருக்குமா, இல்லை மனிதர்களுடைய பங்களிப்பும் அதில் இருக்குமா?
ம் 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 இந்த வருடம் ஐக்கிய நாடுகள் சபை தான் வந்து அந்த உலக வானொலி தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 13 கொண்டாடிட்டு இருக்கு.
ஓகே.
அவங்களுடைய இந்த ஆண்டு தலைப்புமே வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அந்த செயற்கை நுண்ணறிவும் வானொலின்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ம். சரி. ம்.
நான் முதலே சொன்னது தான், அதை விரிவாக பேசணும்.
ம்.
இப்போ சுருக்கமாகவும் அதே தான்.
ம். ஆ.
நீங்கள் என்ன தான் AI வந்தாலும்
ம். சரி.
மனிதனுடைய அந்த ஜெனரேட்டிவ் ஏஐன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அதை பயிற்றுவிச்சுக்கிட்டே இருந்தால்தான் வந்து அது வந்து கண்டென்ட்டும் உங்களுக்கு நல்ல நல்ல கண்டென்ட் கிடைக்கும்.
ம்.
அப்போ பயிற்றுவிக்கிறதுக்கு கண்டென்ட் கொடுக்கணும்.
ம்.
அதனால் வந்து புதுமையான ஒரு செய்தியோ புதுமையான ஒரு தகவலோ புதுமையான ஒரு நிகழ்ச்சியோ வேணும் அப்படின்னா அது மனிதன் இல்லாமல் ஏஐனால செய்ய முடியாது, சாத்தியம் இல்லை.
சாத்தியமே இல்லை. ஆ, சரி.
புதுமையான நிகழ்ச்சி இவன் வந்து அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது தான் அது வரும்.
ம்.
அப்போது அது வந்து AI அப்படின்றத வந்து நம்ம ஒரு லிமிட்டடாக தான் எடுத்துக்கவே முடியுமே ஒழிய, புதுமையாக புதுசாக நம்ம பார்க்கறதுனால ஐயோ இதை பண்ணுதே ஐயோ அதை பண்ணுதேன்னு
ம். ஓ, அந்த ஒரு ஸ்கேட் இருக்குல்ல, எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு இது இருக்குல்ல, படபடப்பு இருக்கு, பிரமிப்பு இருக்கு.
படபடப்பு, பிரமிப்பு. இப்போ பிபிடி ஒன்று பண்ணுது, ஆடியோ கொடுக்குது.
ஆ. ம்.
முதல் டைமு நீங்கள் கேட்கும்போது எதுவுமே ஒரு ஆச்சரியத்தோட தான் இருக்கும்.
சுவாரஸ்யமா பார்க்குறோம்.
முதல் டைமு நீங்கள் ஈஃபில் டவரை போய் பார்க்குறீங்கன்னா ஈஃபில் டவர் பார்க்கும் பொழுது அப்பா பிரம்மாண்டமா, சீனா தெரிஞ்சும் அப்பா பிரம்மா, அங்கே இருக்கிறவனுக்கு அது இருக்குமா?
ம். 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 அசாதாரண விஷயம் தானே.
அப்போ நீங்கள் ஏஐயை பயன்படுத்திட்டே இருக்கீங்க வைங்களேன், அதில் இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
இப்போவே நிறைய மாணவர்கள் இப்போ ஏஐயில் ஜெமினையோ சாட் ஜிபிடியோ பயன்படுத்த மாட்டேன்றாங்க.
ஆ.
ஏன் அப்படின்னா அது என்ன மாதிரி பதில் தருதுன்றதை தெரிஞ்சிருச்சு. இதை தான் விளையாடுது, இதை தான் களமாடுது, தப்பு தப்பாக வேற தருது.
கரெக்ட். ஓகே. ஆ. ஓ!
நீங்கள் ஒரு 10 தடவை அதை பயன்படுத்தும் போது நாலேஜபிளாக இருக்கிற பசங்க அவன் என்னடா அது இப்படி தப்பாக தருது அப்படின்றத, அப்போ இது வந்து வேஸ்ட் அப்படின்றது
ம். இப்போ ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு பதில் சொல்லும்போது அது தவறா போயிடுது. ஒரே மாதிரி அக்யூரேட்டா ஒரே பதில் சொல்றதில்ல.
இல்லை. அது என்ன பண்ணுதுன்னா குக் பண்ணுது.
குக் பண்ணுதா? சமையல் பண்ணும்போது ஒவ்வொரு நாள்.
அது என்ன பண்ணுது, நான் கேட்கறது இதுதான், ஆனால் என்னைய லிசன் பண்ணிகிட்டே எல்லாம் இருக்கு, என்னை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே எல்லாம் இருக்கு.
ஆ. ஓகே. ஆ. ம். ஆமாமாமாமாமா.
அப்போது நான் வேற இடத்துல இன்னொன்று பேசியிருப்பேன், இன்னொரு இடத்துல ஒன்று சொல்லியிருப்பேன், இன்னொருத்தருக்கு கேட்டிருப்பேன்.
ம். ம். ம்ஹ்ம்.
இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி நானே வந்து வந்த புதுசுல எல்லாம் அதை எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணேன்.
ம். ம்.
தமிழகத்தில் வானொலி தொடர்பான இன்றைய செய்தி என்ன சொல்லு அப்படின்னா அது என்ன பண்ணுச்சு தெரியுங்களா?
ம். ம். ஓகே. ஆ.
மிர்ச்சி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள் தலைநகரங்களும் பண்பலை வானொலியை தொடங்கப்பட அறிவிக்கிறது அப்படின்றான்.
அட பாவிகளா!
இது எனக்கே தெரியாம எப்படா இந்த செய்தியை நான் பாட்டு நான் போய் ரேடியோ அண்ட் மியூசிக் அந்த வெப்சைட்டு, அப்புறம் ஐஎன்பி மியூசிக் வெப்சைட்லாம் போய் தேடுறேன், இதை எங்கடா அது எடுத்துன்னு.
ஆச்சரியமாயிட்டு இருக்கும். என்னடா எப்படா ஆரம்பிச்சது? ம். ம்.
இது என்ன பண்ணுது, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எடுத்து சமையல் பண்ணுற அப்படி பண்ணி
ம். ம். ஓகே, ஓகே, ஓகே. ஓ! இது ஒரு காக்டெயில் ஸ்டைல்ல ஏதோ பண்ணுது.
கொடுத்துருது.
ஆ.
இப்போ அந்த நாலேஜ் இல்லாதவன் என்ன பண்ணுவான், அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுருவான்.
ம். உண்மை அப்படின்னு நம்பிடுவான்ல. அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் அதை நம்பிடும். அப்ப ஒரு பேராசிரியரா மட்டும் இல்ல.
அதனால் ஆனால் நீங்கள் ஒரே தகவல் எல்லா நேரம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அது கஷ்டம். ம்.
நீங்கள் அது அவனுக்கு அந்த தகவல் வேணால் தெரியாமல் இருக்கலாம், அடுத்த ஒரு இதில் மாட்டிக்கும்ல. அப்போ அவனை என்னடா அது தப்பாக தருது, அப்போ அதுவும் தப்பாக தானே தந்திருக்கும், அதுவும் தப்பாக தானே தந்திருக்கும்.
கண்டிப்பா. ம். அப்ப
திரும்ப திரும்ப தப்பாகவே தந்துட்டு இருந்தா பயன்படுத்துவோமா?
ரீவேல்யூவேஷன் பண்ணோம். அப்புறம் மறுபடியும் திருப்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஆமாம். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு பெர்பெக்சுலிட்டியை வந்து நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லையே.
ஓகே.
டீப் சீக்கு நிறைய பேர் இப்போ பயன்படுத்துறது இல்லையே.
Okay, okay.
காரணம் என்னன்னா அவங்க ஒவ்வொரு பக்கமும் பண்ண பண்ண ஓ இது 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 சிக்கல்.
ஓகே. ம். ஓகே.
அதனால தான் அவனும் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ம். ஓகே.
அடுத்து அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்திருக்கும், எல்லாருமே வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படின்னு போட்டு எல்லா ஃபேக்கல்ட்டி நிற்கிறா அப்படி சிரிக்கிறா அப்படி வீடியோ வரும், டக்குன்னு அப்படியே ஒரு காட்சி வரும்.
ம். ஆமாமாமாமா. கரெக்ட்டு. ஆ.
இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அந்த கிப்லி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அப்புறம் பனானா.
ம். ம். ஆமா.
நீங்கள் பாருங்களேன், ஓட்டுக்காக கொடுக்குறதில்ல, இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது.
நானோ பனானா வந்து இன்னைக்கு நிறைய. ஆமா. ம்.
கூகுள் என்னைக்கு வந்துச்சோ சர்ச் இன்ஜின், அன்னைக்கே அந்த சாட் பாட்லாம் வந்துருச்சு.
சரி. ஓகே.
நீங்கள் கொடுக்குற கமாண்டு சாட் பாட்டு தான் எடுத்து பதில் தருது.
நிச்சயமா.
நாம் வந்து அதை ஏஐ நினைக்கல. இப்போ அது வந்து நேரடியாக நமக்கு கொடுக்கறதுனால இப்போ நம்ம எல்லாம் குஷியாக பயன்படுத்துகிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே தெரிஞ்சிடும், இது வந்து தவறு, இது தப்பு தப்பாக தருது, இதை நம்பக்கூடாது.
ம்.
எப்போ நம்பக்கூடாத தகவலை தருதோ அன்னைக்கே முடிஞ்சுதா, அவ்வளோதான்.
ஜோலி முடிஞ்சது அர்த்தம்.
அன்னைக்கே நம்ம அதை சார்ந்து இருக்க மாட்டோம்.
ஓகே. ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்ற மாரி எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒரு புதிய இன்வென்ஷன் வரும்போதோ, அல்லது புதிய விதமான ஒரு படைப்பு சம்பந்தப்பட்ட ஒரு செயல் வானொலியோ, எந்த மீடியாலயோ நடக்கும்பொழுது வரவேற்கவே செய்கிறோம்.
ம்.
ரொம்ப பரபரப்பா பார்க்குறோம்.
ஆமாம்.
அதை சந்தோஷமா எதிர்கொள்றோம்.
ம்.
பண்பலை வரும்பொழுதெல்லாம் மக்களுடைய மனநிலை எல்லாத்துலயுமே எஃப்எம் ரேடியோஸ் தான்.
ம்.
அதனுடைய ஜாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லெஜெண்டரி பெர்சனா மாறுனாங்க.
ம்.
அவங்க வந்து பெரிய செலிபிரிட்டியா மாறி இருந்தாங்க. ஆனா அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அப்படியே அதனுடைய எரா குறைஞ்சு மறுபடியும் இப்போ ஏஐக்குள்ள வந்திருக்கோம்.
ம். ம்.
செயற்கை நுண்ணறிவு வழியாக நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஜாக்காவே வந்து நிகழ்ச்சி நடத்தும்போது அவங்களுக்கு தனியாக ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ஆமாம்,
இருந்தாலும் மனிதருடைய மூளையில் இன்னும் அடுத்த கட்டம் இருக்கவே செய்யுது. வானொலி இன்னும் வாழும் இல்லையா?
நிச்சயமாக வாழும். அடுத்த கட்டம் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று வடிவத்தில் வரும்.
வந்துகிட்டே இருக்கும். எனிவே, பேராசிரியர் சொல்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பேச போறோம். இந்த நேரத்தில் பேராசிரியருக்கு நம்மளுடைய நன்றிகளை சொல்லலாம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
வானொலி தொடர்பான சந்தேகங்களும் அதே போல ஏன் இந்த செயற்கை நுண்ணறிவு வழியாக நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தினுடைய எதிர்பார்ப்புகளுக்கான கேள்விகளாகவும் சில கேள்விகளை கேட்டதுக்கு அருமையான பதில்களும் எதிர்காலத்தில் வானொலி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கான ஒரு விளக்கமாக இந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கும். தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தின் இதழியல் மற்றும் தொடர்பியல் துறை பேராசிரியர் டாக்டர் தங்க ஜெய் சக்திவேல் அவர்களோட இவ்வளவு நேரம் பேசியிருந்தோம். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். அன்புடன் நாகா. See you, bye.